வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பாதிரியார் ஆண்டோ, இந்த பேர் தான் கூகுள் சர்ச் என்ஜினில் இப்போ அதிகமாக தேடப்படுற பேராக இருந்துகிட்டு இருக்கு. எதுக்காக இவர் பேரை போட்டு இவ்வளோ பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க? எதுக்காக அந்த பாதிரியார் மேலே மக்கள் இவ்வளோ தூரம் கடும் ஜனத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை பகுதி இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்க பகுதி தான் ஃபாத்திமா நகர். இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் பெனடிக்ட் ஆண்டோ. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல அப்பாவி முகத்தோடு, இவர் தாங்க. இவர் பிளாங்கலை தேவாலயம் இருக்குல்ல, அதில் பாதிரியாராக சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவர். ஏன்னா இதெல்லாம் ஒர்க், வேலைன்னு சொல்ல மாட்டோம், இதை சர்வீஸ்குள்ளே தான் கொண்டு வருவோம். இதுக்கான காரணம் கடவுளுக்கான சேவை, மக்களுக்கான சேவைன்னு பார்க்கறது. ஆனால் ஆண்டோ செஞ்சிருக்க விஷயங்களை குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டிருக்குல்ல, அதை பற்றி நான் போக போக ஒன்று ஒன்றா ரிவியல் பண்ணுறேன். இப்போ மக்களுக்கே கோபம் கண்டிப்பாக கொந்தளிக்கும். அப்பேற்பட்ட பொசிஷனில் இருந்துக்கிட்டு இப்படி கீழ்த்தரமான வேலையை அவர் பண்ணியிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் குற்றச்சாட்டுகள் ஓகேவா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுற ப்ராசஸ் இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஓகே, சமீபத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகாரை பதிவு பண்ணியிருக்காரு. இது போல் என்னோட லேப்டாப்பை காணோம், திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, அதை பற்றி நான் போக போக ரிவீல் பண்ணுறேன். இவர் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த அடுத்த சில தினங்கள்லேயே சமூக வலைதளங்களில் நிறைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் பயங்கரமாக வைரல் ஆச்சு. எல்லாத்துலேயும் அவர் இருக்கார். அவர் முகத்தோடவே சில பெண்கள் முகமும் உள்ளே இருந்துச்சு. அந்த பெண்களோட ப்ரைவசி சார்ந்து எந்த ஃபோட்டோ வீடியோவையும் நாங்கள் ரிவியல் பண்ண விரும்பல, அதை மூலம் தெரிவிச்சிடுறேன். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பெண்களோடு ஆண்டோ நெருக்கமாக இருக்க மாதிரி பல ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. எல்லாருமே இதை முதல்ல என்ன நினச்சிட்டாங்க, ஏதோ ஒரு ஆபாச படம் போல இருக்குது, அதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் போக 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 தான் அந்த உள்ளூரில் விஷயம் பெருசாக மாறும்போது தான் ஆண்டோ பாதிரியாராச்சு இவரோட முகம் இப்படி உள்ளே வந்துச்சுன்னு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சு, ஆண்டோவோட பெயர்லேயே ஒரு யூடியூப் சேனலே கிரியேட் பண்ணப்பட்டு அதில் எல்லா வீடியோ ஆடியோஸை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் இவ்வளோ தூரம் பெருசாக மாறிக்கிட்டே இருக்கா. அப்போ விசாரிக்கும் போது ஒரு விஷயம் வெளியே வந்துச்சுங்க. ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் ஒருத்தர், அவரோடு ஆண்டோவுக்கு வாக்குவாதம் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கு போல இருக்கு. இவருக்கு எதிராகவே ஆண்டோ புகாரை பதிவு பண்ணிட்டாரு, அந்த சட்டக்கல்லூரி மாணவருக்கு எதிராக. என்னை இது போல தவறாக சித்தரித்து ஆபாசமாக பதிவேற்றங்களை மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லேப்டாப் காணா போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. இதில் இருக்கிறது எல்லாமே எடிட் பண்ணப்பட்டதுங்க, அது நான் கிடையாதுங்க, ஆபாசமாக சித்தரிச்சிருக்காருன்னு அந்த சட்டக்கல்லூரி மாணவர் பக்கமாக இந்த விவகாரத்தை திருப்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாணவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பையன் அரெஸ்ட் ஆனதும் அம்மா சும்மா இருப்பாங்களா? அந்த பையனோட அம்மா என்ன பண்ணுறாங்க, டைரக்டாக கிளம்பி எஸ்பி ஆஃபீஸ்க்கே போயிட்டாங்க. போயிட்டாங்க, என்னோட மகனுக்கு நீதி வேணும் அப்படின்னு சில கோரிக்கைகள் அடங்கிய புகார் மனுவை அவங்க அந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. அப்போ அவங்க செஞ்ச முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பாதிரியார் ஆண்டோவுக்கு எதிரான ஆதாரங்கள்னு பெரிய விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ணி அதையும் ஆதாரங்களை சமர்ப்பிச்சிட்டாங்க. ஆண்டோவோட ஆபாச லீலைகள்னு சொல்லிட்டு சில வீடியோஸ், ஃபோட்டோஸ், அது இதுன்னு நிறைய ஆதாரங்களை அவங்க அங்கே சமர்ப்பிச்சிட்டாங்க. நிறைய பெண்களுக்கு இந்த பாதிரியார் ஆண்டோ நிறைய முறை பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறதா தான் மெயின் புகாரை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆக்சுவலாக இவங்க புகாரை பதிவு பண்ண அடுத்த சில தினங்களுக்குள்ளேயே ஒரு இளம் பெண்ணும் இவருக்கு எதிராக புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. ஆமாங்க, இது போல தாங்க பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்டோவுக்கு எதிராக 5 பெண்கள் புகார் பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யாருமே புகார் பதிவு பண்ணலை அப்படின்றதுனால தான் இவருக்கு எதிராக போலீஸார் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை, வழக்கு பதிவும் பண்ணலை. ஆனால் இப்போ லைனாக புகார்கள் குவிய ஆரம்பிக்கவே போலீஸார் 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க ஆண்டோவுக்கு எதிராக. விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆண்டோ தலைமறைவு. இப்போ வரைக்கும் ஆண்டோ எங்கே இருக்காரு எதுவுமே தெரியாது. இதுக்கு மத்தியில் போலீஸார் என்னென்ன தகவல்களை ரிவியல் பண்ணாங்க அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். தேவாலயம் வர்ற பெண்கள் இருக்காங்களே, இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ஸ் இருக்கு பாருங்க. ஏதோ ஆண்டோ எப்படியாவது வாங்கிடுவாராம். வாங்கிட்டு குறுஞ்செய்தியை தான் முதல்ல அனுப்ப ஆரம்பிக்கிறாராம். முதல்ல அன்பா பேசுறவர், அதுக்கப்புறம் நெருக்கமாக மாறி, அதுக்கப்புறம் வீடியோ காலில் ஆபாச லீலைகளில் அவர் ஈடுபட்டதா பெரிய குற்றச்சாட்டுங்க, பெரிய குற்றச்சாட்டு. இந்த சமூக வலைதளங்களில் திடீர்னு இந்த பழைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இருக்குல்ல, இவர் சார்ந்ததுன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணப்படுறதா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஒன்று போக போக பார்த்துக்கலாம். அது எல்லாமே திரும்ப வைரலாக ஆரம்பிச்சிடுச்சு. புகார்கள் அதிகமாகிற சூழல் இதனால் இப்போ கிரியேட் ஆகியிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஃபோட்டோ வீடியோலையும் ஒவ்வொரு பெண்கள் முகம் வந்து போகுது. ஸோ இதனால தான் இவர் மீதான புகார்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதா போலீஸ் வட்டாரமே தெரிவிக்குது. ஆனால் போலீஸார் இப்போ என்ன பண்ணுறாங்க, உண்மைத்தன்மையை கண்டறிய முயற்சியில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா எந்த ஃபோட்டோ வீடியோ வெளியானாலும் இதுதான் உண்மைன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. வன்மத்தில் யார் என்ன வேணாலும் பண்ணுவான்ற வேலை இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கவே போலீஸார் ரொம்ப பெரிய முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் இன்னும் போயிட்டு இருக்குங்க, இன்னும் அது நிறைவடையலை. இதுக்கு நடுவில் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, ஆண்டோவோடு நிர்வாணமாக ஒரு பெண் இருக்க மாதிரி ஃபோட்டோ பயங்கரமாக வைரல் ஆயிடுச்சு சோஷியல் மீடியாவில். இது வைரல் ஆனதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு யார் என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி பார்த்தப்ப ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கிறதா தகவல். அதாவது அந்த பொண்ணோடவே ரொம்ப நெருக்கமாக இருந்த ஆண்டோ கடைசியில் அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தர் கூட அவரே திருமணம் நடத்தி வச்சிருக்கார். ஸோ திருமணம் நடத்தி வச்ச பிற்பாடும் அந்த பொண்ணு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தார்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி பதிவை நிறைய பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த போட்டோ பரவலை தடுக்கணும் அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட பெண்ணோட உறவினர்கள் இருக்காங்களே, அவங்க வரைக்கும் புகாரை பதிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இந்த விஷயம் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போய் சுத்திக்கிட்டு இருக்கு. இதுல நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தகவல்களாகவும் குற்றச்சாட்டுகளாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஆண்டோவோட லேப்டாப் ஒன்று கிடைச்சதாங்க போலீஸாருக்கு. அந்த லேப்டாப்பை ஆய்வு பண்ணி பார்த்ததில் லிட்ரலாக 50க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோஸ் அண்ட் ஆபாச ஃபோட்டோஸ் உள்ளே இருந்திருக்கான். இந்த விஷயமும் தகவலாக இப்போ வெளியே வந்திருக்கு.
தனிப்படை போலீசார் தீவிரமான தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருக்காங்க, ஆண்டோவை எப்படியாவது பிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் கிடைச்சாதானே உண்மை புரியும், இதுல யார் பக்கம் தப்பு இருக்கு, இந்த பக்கம் என்ன விளக்கம், நியாயமான விளக்கம் இருக்கு, எல்லாத்தையும் அதுக்கப்புறம் தானே பெற முடியும். ஸோ போலீசார் இந்த தேடுதல் வேட்டையை ரொம்ப தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஆண்டோ சரணடைகிற வாய்ப்பு தான் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறதாவும் பேச்சு அடிபட்டு இருக்கு. ஏன்னா எவ்வளோ நாள் தான் ஓடி ஓடி ஒழிய முடியும்? ஒரு கட்டத்தில் எல்லா விதமான ப்ரீ ப்ராசஸையும் முடிச்சுட்டு அவங்க சரணடைஞ்சு தானே ஆகணும். ஸோ அதனால் கூடிய விரைவிலேயே அவராக சரணடைவார்னு சொல்லப்பட்டு இருக்கு. சைபர் கிரைம் போலீசார் இப்போ முக்கியமான அறிவிப்பு ஒன்றதை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த குறிப்பிட்ட பாதிரியார் ஆண்டோ இருக்கார்ல, இவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், உங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் வேண்டாம், உங்களோட அடையாளங்கள் பாதுகாக்கப்படும், நீங்கள் யாருன்ற விவரம் வெளியே சொல்லப்படாது, உங்களோட தகவல்கள் பத்திரமா எங்ககிட்ட இருக்கும்னு சைபர் கிரைம் போலீசார் உறுதி அளிச்சிருக்காங்க. அண்ட் அந்த ஆண்டோவோட ஆபாச வீடியோக்கள் இருக்குல்ல, இது யார் பரப்புறானே தெரியல, அவங்க யாருன்றதை கண்டுபிடிக்கிற வேலையிலையும் நாங்கள் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்கோம். ஸோ விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த விஷயம் உண்மைதாங்க. இப்போ வரைக்கும் இந்த ஆண்டோ சம்பந்தமான ஃபோட்டோஸ், வீடியோஸ் ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு, அப்லோட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு, பப்ளிஷ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் யார் இதை பண்ணுறான்றது யாருக்குமே தெரியல. ஸோ அதனால தான் சந்தேகம் இன்னொரு தரப்பினர் மேலே பெருசாக விழுந்துகிட்டு இருக்கு. அந்த இன்னொரு தரப்பு யாருன்றதான் வெட்ட வெளிச்சம் இல்லாத கேள்வியாக இருக்கு. அடி மேல் அடி விடுன்னு சொல்லுவாங்களா, அது ஆண்டோ விஷயத்தில் கரெக்டாக விழுந்துகிட்டு இருக்கு. இவர் மேலே கூடுதலாக இன்னும் பல குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்ட வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. அதில் முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, பெண்களை, அதாவது தேவாலயத்துக்கு வர்ற பெண்களை நிர்வாணமாக வீடியோ எடுத்து அவங்கள ஒரு மிரட்டினாரு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. மக்களே, குற்றச்சாட்டுன்றதுக்கும் இறுதியான ஒரு நிலைப்பாடுன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த தீர்ப்பு வழங்குற நேரத்தில் ஆதாரங்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு இறுதியான நிலைப்பாடு கொண்டு வரப்படும். ஆனால் குற்றச்சாட்டுன்றது ஆதாரம் இல்லாத விஷயம்னு அர்த்தம். அதனால தான் அதுக்கு பேரே குற்றச்சாட்டு. ஸோ இதை மைண்டில் தெளிவாக புரிஞ்சுங்க, அப்போ தான் இந்த கான்டென்ட் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு பக்க விவாதங்களை மட்டும் பார்த்துட்டு தப்பு தான் அப்படின்னு குற்றம் சொல்ல முடியாது, ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஏன்னா இவர் தரப்புலேருந்து கிளாரிஃபிகேஷன் கேட்கறதுக்கு எவ்வளோ ஊடகங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் எந்த விதமான பதிலும் அந்த பக்கத்துலேருந்து கிடையாது. ஸோ அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ எழுந்திருக்க ஒரு கூடுதல் குற்றச்சாட்டு, நிர்வாண வீடியோ எடுத்து பல பேரை மிரட்டி இருக்காருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, பாவ மன்னிப்பு கொடுத்த பிற்பாடு இந்த தேவாலயத்துக்கு வர்ற பெண்கள்லாம் பாவ மன்னிப்பு கேட்பாங்களா, இவர் தானே கடவுளோட தூதர் மாதிரி இருந்து அந்த பெண்ணுக்கு பாவ மன்னிப்பு வாங்கி கொடுப்பாப்ல, கொடுத்த பிற்பாடு அதுக்கு கட்டணமா அவங்களையே கேட்கறத வாடிக்கையாக வச்சிருக்காராம். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க. பாவ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டு பாவத்தை சம்பாதிச்சிருக்காருன்னு தான் பல நெட்டிசன்ஸும் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. மூணாவது கூடுதல் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட இன்னொரு லேப்டாப்பும் இருக்கிறதா ஒரு தகவல். அது இருந்துச்சுன்னா அந்த லேப்டாப் எங்க, அதுல இன்னும் எவ்வளோ புகைப்படங்கள், வீடியோஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த அடுத்த கட்ட தேடுதலையும் போலீசார் கையில ஏந்தி இருக்காங்கன்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மூன்று விதமான கூடுதல் குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, இதுல எது நிரூபிக்கப்பட போகுது அப்படின்றதான் கன்னியாகுமரி சார்ந்த மக்கள் மனதில் மட்டும் இருக்கிற கேள்வி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மனதில் இருக்க முக்கியமான கேள்வியா இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரம் இப்போ அரசியல் சாயம் சார்ந்தும் பெருசா நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. என்ன இருக்குன்னா, ஒரு பிரபலமான அரசியல் கட்சியோட பிரதான முகம், அவர் தான் அந்த கட்சியோட பேக் போனு, அவர் தான் அந்த கட்சியே கிடையாது. அப்பேற்பட்ட கட்சியை சேர்ந்தவரோடு இவர் ஒரு செல்ஃபி எடுத்திருக்காருங்க. அந்த செல்ஃபியை இப்போ பல பேருமே ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துறது போல ட்ரெண்ட் பண்ணுறாங்களா, இல்லைனா ஃபேக்ட் இதுதான், இப்பேற்பட்ட நபர்களுக்கு தான் இந்த கட்சியோட அந்த பிதாமகன் இந்த அளவுக்கு நல்லுறவை பேணி இருக்காரு, அதை வெளிக்கொணர ட்ரை பண்ணுறாங்களா? இதில் நான் எதுவுமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்க விரும்பல மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நாகரிகம் கருதி அந்த புகைப்படத்தை உங்களை நான் காட்ட விரும்பல. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மத சாயம் பூச ஒரு சில கும்பல் இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மத சாயத்தை கண்டிப்பாக உள்ளே கொண்டு வந்துருவாங்க. அதே பாணியில தான் இந்த விவகாரத்திலே மத சாயம் அப்படி பூசப்பட்டு இருக்கு. ஒன்னே ஒன்று தாங்க நம்ம மனசில் வச்சுக்கணும், குற்றம் செய்கிறாங்க, குற்றம் செய்யலை, இதை மட்டும் தான் பார்க்கணுமே தவிர இவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்க குற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்க குற்றமே பண்ணாதவங்க, இந்த சாதி பிரிவினரில் குற்றம் பண்ணுறவங்க தான், இந்த சாதி பிரிவினர் குற்றமே பண்ண மாட்டாங்க, இப்படின்னு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு கேஸை நம்ம அணுகணும்னாக்கா குற்றவாளியை கண்டுபிடிக்கவே முடியாது. நிரபராதி கூட சிக்க வாய்ப்பு இருந்துடும், குற்றவாளியை கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் மதசாயம் பூசுனா அந்த கேஸ் அப்படியே டைவர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் நீங்கள் ஹிந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர் இது போல எதையுமே பார்க்காதீங்க. தப்பு பண்ண நபர் தனிநபராக மட்டும் பாருங்க. பின்னாடி இருக்க மதத்தையோ சாதியவோ அமைப்பையோ இதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில பெண்கள் மேலே தவறு இருக்க தான் செய்யுது. இது ஓப்பனாக நம்ம போட்டு உடைக்கலாம். ஏன்னா ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுனா பரவாயில்ல, அத்தனை ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்குது, நெருக்கமாக அந்த அளவு இருந்திருக்காருன்னா ஒரு சில பெண்கள், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பெண்கள் இவர் கேட்டதுக்கு இசைவு தெரிவிச்சிருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ இந்த இடத்துல குற்றம் நடக்கிறதுக்கு அந்த இடத்துல இசைவு தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு அட்லீஸ்ட் ஒரு பொண்ணால தெரிவிக்கப்பட்டிருக்குன்னு நம்மளால எடுத்துக்க முடியுது. ரெண்டு பக்கமாக பார்க்கணுன்றனால தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஆணித்தரமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு பர்சனை தெரிஞ்சால் விலகி போயிடலாம். அதை விட்டுட்டு அந்த பர்சனை போக போக உங்களுக்கே பிடிச்சி நீங்கள் இடம் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை ஏறி மேய்க்கிறதுக்கு ஆட்கள் வரதான் செய்வாங்க. ஏன்னா இந்த கேஸை மட்டும் பேஸ் பண்ணி சொல்லலை, இது வரைக்கும் பல கேஸை சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணி போட்டிருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணுறப்ப எங்களுக்கு கிடைச்ச ஒரு லிங்க் அது ஒன்று மட்டும் தாங்க. ஒரு 10 குற்றம் நடக்குதுன்னா அதில் ஒரு குற்றம் இவங்க இசைவு கொடுத்தே நடக்குது. ஸோ இதுக்கப்புறமாச்சும் விழிப்புணர்வு அடையிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உண்மை கண்டறியும் சோதனை இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்குன்னு சொன்ன பாருங்க. இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் உண்மையாக என்ன, இவர் மீதான குற்றச்சாட்டுகள் உண்மையாக என்னன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்குள்ளவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நாமளாக கொடுத்துட வேண்டாம். ஏன்னா அதுக்காக தான் நீதித்துறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ நீதித்துறை கையில் அல்டிமேட்டான டிசிஷன் இருக்கும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதில் கொந்தளிக்கிறது, இந்த பிரச்சனையை மடைமாற்றி வேற எந்த அரசியல் இயக்கத்தோடு சேர்த்து விட்டுறது, மதம் சார்ந்த உணர்வுகளை தப்பாக மக்கள் மனதில் விதைக்க போகிறது, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.